புதிய இதயம் புதிய மனம் பெறுவோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். புதிய இதயம் புதிய மனம் பெறுவோம். ஏனென்றால் பாவத்து நிமித்தம் நம்முடைய இதயமும் மனமும் இருளுக்கு அடிமையாகிவிட்டது. ஆகவே இந்த தவ நாட்களிலே கடவுள் பாவத்தை அறிக்கை செய்து நாம் புதிய இதயத்தை புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ள கடவுள் அழைக்கிறார். நமக்கு உள்ளதெல்லாம், நமக்கு இருக்க தீமையெல்லாம் தூக்கி எறிகின்ற பொழுது மனம் புதிதாய் பதைக்கப்படும், படைக்கப்படும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகவே கல்லான இதயம் எடுக்கப்படுகின்ற பொழுது புதிய இதயம் வைக்கப்படும். குறிப்பாக நம் ஆண்டவருடைய அறிவுரையை கேட்கின்ற பொழுது, அவருடைய கட்டளைகளுக்கு செவிசாய்க்கின்ற பொழுது, நம்மை இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் கழுவி தூய்மைப்படுத்திக் கொள்ளுகின்ற பொழுது, நமக்குள் காணப்படும் தீச்செயலை அவர் முன்னிருந்து அகற்றுகின்ற பொழுது, தீமை செய்வதை விட்டொழிக்கின்ற பொழுது, நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, நீதியை நாடி தேடி ஓடுகிற பிள்ளைகளாய் இருக்கின்ற பொழுது, ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்கின்ற பொழுது, திக்கற்றோருக்கு நீதி வழங்குகின்ற பொழுது, கைம்பெண்ணுங்களுக்காக வழக்காடுகின்ற பொழுது, பிரியமானவர்களே, நம்முடைய இதயமும் மனமும் புதிதாய் படைக்கப்படுகிறது. ஏதோ பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெறுவது மட்டுமல்ல, எதை விட்டுவிட வேண்டும், எவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும், எவற்றை கைப்பற்ற வேண்டும், எவற்றை பின்பற்ற வேண்டும் சொல்லிக் கொடுக்கிறாரே, அதன்படி வாழுகின்ற பொழுது நம்முடைய இதயமும் நம்முடைய மனதும் புதிதாகப்படுகிறது. இதன் வழியாக நாம் கிறிஸ்துவுக்குள் புதிய படைப்பாய் மாற்றப்படுகிறோம். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இத்தகைய வழியில் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.